இப்போ வந்து மோர் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக 1 மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். கடல பருப்பும் துவரம் பருப்பும் கொஞ்சம் 1 மணி நேரம் ஊற போட்டு 3 தடவை கழுவி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெரிய ஜீரகம், இஞ்சி, 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து மோர் குழம்புக்கு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டு ஒரு 4 வெண்டைக்காய் போட்டு நல்லா வெறும் சட்டியிலேயே எண்ணெய்லாம் ஊற்றாமல் சட்டியில் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகெல்லாம் பொரிஞ்சிட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். நிறையா போட்டுங்க பெருங்காயத்தூள், அப்போ தான் மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் அதிலேயே போட்டுக்கிறேன். முன்னாடியே வதக்கிட்டேன், வெறும் சட்டியிலே போட்டு வதக்கிட்டேன். இப்போ எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாத்தையும் ஊற்றிக்கிறேன். அதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா தண்ணியாக ஊற்றினா தான் இந்த கடலப்பருப்பு துவரம் பருப்பெல்லாம் போட்டுருக்கோமே அது கெட்டியாகாமல் கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். வீட்டில் வர ஊற்றின தயிர், பசும்பால் தயிர் இது. இப்போ இது மோர் குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிச்சா தான் அந்த பருப்புலாம் போட்டிருக்கிறது, தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறது வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழையை போடுவோம் அதில். கொத்தமல்லி தழையை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இப்போ வந்து இந்த தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். தயிரை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி நிப்பாட்டிட வேண்டியதுதான் ஸ்டவ்வை. கொதிக்கலாம் விடக்கூடாது, நல்லா இருக்காது. தயிரை ஊற்றி ஒரு அந்த கொதி மோர் குழம்புக்கு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சுல்ல, அப்போயே வந்து தயிரை ஊற்றணும். ஊற்றி இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இந்த மாதிரி நீங்களும் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.